வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். சங்க இலக்கியங்கள் எடுக்கணும்னு ரொம்ப நாளா ஒரு ஆசை. ஸோ சங்க இலக்கியங்கள் எடுக்கலாம்னும் போது வந்துட்டு எதை எடுப்பது? ஸோ அப்படி வரும்போது வந்துட்டு எனக்கு தோன்றது வந்துட்டு, ஏன்னா என்னோட அடுத்த புத்தகத்துக்கு தேவைக்காக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் மதுரை காஞ்சி எடுத்தேன் நான் இப்ப. ஸோ இந்த மதுரை காஞ்சி வந்து நம்ம இனி பார்க்க போறோம். இந்த மதுரை காஞ்சினா என்னங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது வந்து 10 பாட்டு நூல்களில் வந்துட்டு 6வதாக இடம்பெறக்கூடிய ஒரு புது நூல் இது. இதுல பார்த்தீங்கன்னா 782 அடிகள் இருக்கு இந்த நூல்ல. ஒரு மிக நீண்ட ஒரு தொகுப்பு நூல்னே சொல்லலாம். இந்த பாட்டுடைய தலைவன் பார்த்தீங்கன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். அவருடைய போர்கள், அதனோடு வந்துட்டு நம்ம பயணிக்க போறோம் பல போர்களை பத்தி. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மதுரை காஞ்சியினுடைய இயற்றிய புலவர் யாருன்னு மாங்குடி மருதனார். இவர் தான் வந்துட்டு இந்த மதுரை காஞ்சியை பாடியவர். ஏன் இப்போ வந்து நம்ம இந்த மதுரை காஞ்சியில வந்துட்டு என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மதுரை காஞ்சியே ஒரு சிறப்பு தாங்க. மதுரைனாலே ஒரு சிறப்பு. இதுல ஏன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இந்த இதுல வந்துட்டு இந்த தலைங்கானத்து செருவென்ற பாண்டியனுடைய போர்கள், ஒவ்வொரு போரையும் சொல்லியிருப்பாங்க. அவருடைய படைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு பகைவர் நாடுகளை வந்துட்டு எப்படி வந்துட்டு போர் எடுத்து வென்றெடுத்தார், அவருடைய மதுரை நகரின் சிறப்புகள் இருக்கும். இங்க வந்துட்டு அங்கு வாழும் மக்களை பத்தி எல்லாம் அந்த ஒரு ஒரு பாடலையும் குறிப்பிட்டிருக்காங்க. கடை வீதிகள் எப்படி இருக்கும், என்ன உணவுப் பொருட்களை அவங்க வச்சிருந்தாங்க, செல்வந்தர்களின் மாளிகைகள் எப்படி இருந்துச்சு. அதை விட இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து 4 வகை படைகளை வந்துட்டு எப்படி இயக்கினாங்கன்ற ஒரு செய்தி இருக்கு. அப்படின்னா 4 வகை படைகளை வந்து பாண்டியர்கள் அந்த காலத்துல வச்சிருக்காங்க. என்னன்றது உள்ளார போனதான் நமக்கும் தெரியும். உண்மையிலே எனக்கும் அது தெரியாது. ஏன்னா நான் வந்து ஒரு தொகுப்புரையை வந்துட்டு படிச்சுதான் நான் சொல்றேன். அந்த புத்தகத்துல இருந்து நல்லா இருக்கு, பார்க்கலாமே, எனக்கும் ஆவல் தூண்டுது அது படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பௌத்த பள்ளி, அந்தணர் பள்ளி, சமணர் பள்ளி, அரங்கூறு அவைகள், இந்த மாதிரி விஷயங்கள். இதுல வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு இது பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், இந்து மதம்ன்றது தமிழ்ல கிடையாதுன்னு. இங்க கூட பாத்தீங்கன்னா பௌத்த பள்ளி, அந்தணர் பள்ளி, சமணர் பள்ளி, அரங்கூரும் அவையம் சொல்றாங்க. அப்புறம் மதுரையினுடைய இரவு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. ஓண நாள் விழா இதுல நம்ம பார்க்க போறோம். ஏறக்குறைய பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு நிறைய விழாக்கள், என்னென்ன விழாக்கள் எடுத்தாங்கன்ற ஒரு செய்திகள் வந்து இதுல ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். அந்தி விழா, 7 நாள் நடைபெறும் விழா, ஓண நாள் விழா, நன்னன் பிறந்த நாள் விழா, இந்த விழாக்கள்லாம் வந்துட்டு இந்த புத்தகத்துல வந்து சிறப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ எனக்கே வந்து ஆர்வம் ரொம்ப மிகுதியாக இருக்கிறது. சரி வாங்க மக்களே, இனி வந்து அடுத்த வரும் வீடியோல ஒரு ஒரு வீடியோலையும் வந்துட்டு ஒரு ஒரு பகுதியாக இந்த 782 பகுதிகளையும் அடுத்தடுத்து காண்போம். சரி, இதுதான் இந்த சிறப்பு, அந்த புத்தகத்தோட சிறப்புனா இல்லைங்க. இந்த மதுரை இது எல்லாமே நார்மலா வருது. இதுல மெயின் கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தலையாங்கன சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்துட்டு தொடர்ந்து போர்களில் ஈடுபடுறார். ஸோ அப்ப என்ன நடக்குது கேட்டீங்கன்னா, நீங்க தொடர்ந்து போர்லயே போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாடு வந்துட்டு அழிவை நோக்கி போகும்னு சொல்லலாம். ஓப்பனா சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்டர் the great தொடர்ந்து போர் எடுத்துட்டே போனாரு. கடைசியில் அவர் இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. அவரோட நாடு, நகரம் எல்லாமே போயிடுச்சு. நீங்க நல்லா பார்க்கலாம். அடுத்து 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 கிடையாது. எதுவுமே இல்லாம தான் இருக்கும். சரி, அது மாதிரி அசோகருடைய மௌரிய சாம்ராஜ்யம் பார்த்தீங்கன்னா, சில நூற்றாண்டுகள் தான் நிலைத்தது. இன்னி வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் வந்துட்டு போர் எடுத்து ஜெயிச்ச ஒருத்தரால வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய உள்ளார கூட வர முடியல. ஒரு வேளிர் குலத்து அரசனையே வென்றெடுக்க முடியல. இதுதான் உண்மை. இதை மறைக்கும் நிறைய சமூகங்கள். அதை பத்தி நம்ம கவலை இல்லை. பட் இதுதான் கண்டென்ட். ஸோ ஒரு அரசன் வந்து போரியலை தொழிலாக கொண்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாடு வந்து செழிக்காது. ஸோ அத்தகைய ஒரு நிலைப்பாட்டில இருந்து நம்மளுடைய நெடுஞ்செழியன் பாண்டியனை இந்த அரசர்கள்லாம் குசும்புகளை நிறைய செய்வாங்க. அதாவது இந்த பாடல் பாடி அதுல மறைமுகமா வந்து அரசனோட வந்து குத்தி காமிப்பாங்க. ஸோ அப்படிதான் இந்த இந்த மதுரை காஞ்சியில நிறைய பாடல்கள், ஏன்னா நான் ஒரு 2-3 பாடல்கள் படிச்சிருக்கிறேன் ஏற்கனவே இந்த வரலாறை படிக்கும்போது. ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ நல்லா வந்துட்டு குத்தி காமிச்சிருப்பாரு மன்னனே. மன்னவா, நீ இப்படியே போர் புரியாத, வந்து பார், நாட்டுல மக்கள் எல்லாமே ரொம்ப பாடுபடுறாங்க, நீ இல்லாம வந்து நிலையான ஒரு அரசாட்சியை கொடு. ஏன்னா சிற்றரசுகள் எல்லாம் கிளர்ச்சி கிளப்பிட்டே இருப்பாங்க எப்பயுமே, பகை அரசர்கள் எப்ப எப்ப தாக்கலாம்னு இருப்பாங்க. ஸோ அதனால அரசன் வந்து அவ்வப்போது வந்து அரசியலையும் அரசவையும் வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு இருக்கணும். அத்துடன் இல்லாம இல்லறவியல், எந்த ஒரு அரசனுக்கும் சரி ஒரு தனி மனிதனுக்கும் எல்லாருக்கும் இல்லறவியல் ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. ஏன்னா குடும்பம், அதை சார்ந்து எப்பயுமே நம்ம பயணிக்கும் போது வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு நிலையை, ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகள் கிடைக்கும். ஒரு நல்ல குடும்பம், நல்ல ஒரு குலம் இருக்கும்போது வந்துட்டு நமக்கு. ஸோ அதனால வந்து இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் வந்துட்டு எல்லா வகையிலையும் வந்துட்டு திரும்ப நீ வா, போரே போரே புரியாத, நாட்டு மக்கள், உன்னோட குடும்பம், மக்கள் எல்லாத்தையும் பாரு, நாடு செழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு உள்ளார வந்துட்டு நல்லா உள்குத்து குத்தி கொண்டு வந்திருப்பாரு மாங்குடி மருதனார். நல்லா இருக்குங்க அது ஆக்சுவலா. வாங்க நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த எபிசோட்ல. நன்றி மக்களே, நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு புதிய தொடர் தொடர போகுது இன்னிலிருந்து.